ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சுவையான இறால் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் கத்திரிக்காய் போட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா?
இறால் இது க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம் ஈஸியாக. முதல்ல இந்த இறாலை எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இப்படி இந்த வால் உடம்பு பகுதி இப்படி பிடிச்சிட்டு இந்த தலையை இப்படி உருவி எடுத்திங்கன்னா இப்படி தலை பகுதி கட்டாயிரும். இதை எடுத்து தனியாக வச்சிடணும். அப்புறம் இந்த வால் பகுதியை பிடிச்சிட்டு இதையும் இதை வந்து இப்படி க்ளீன் பண்ணணும். இந்த உடம்பு பகுதியை இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து இப்படி பிரித்து விட்டுட்டு இந்த வால் பகுதியை உருவினீங்கன்னா அப்படியே வந்துடும். அப்புறம் இந்த மீதி இருக்க பகுதியையும் இந்த காலையும் இப்படி கா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இதெல்லாம் நல்லா அதில் கொழுப்பு கணக்காக இருக்கும், அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த இதில் நடுவில் குடல் கணக்காக ஒன்று இருக்கும், அதில் வந்து மண் மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்துடணும். அதுக்கு கத்தியால் இப்படி லைட்டாக கீறி விட்டிங்கன்னா இந்த குடல் பகுதி அந்த அப்படி இந்த வருது பார்த்தீங்களா, இந்த தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இந்த குடல் பகுதி அப்படி தனியாக வந்துடும். இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு ஆளாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அரைப்பதற்கு தேவையான பொருள்: அரை மூடி தேங்காய், ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு. சோம்புனா பெருஞ்சீரகம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு இறால் குழம்புக்கு எப்படி மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம்னு பார்க்குறோம். இது வந்து முதல்ல வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை முதல்ல ஊற்றிக்கலாம். அப்புறம் அதில் மூணு ஸ்பூன் மூணு வந்து கொஞ்சம் பெரிய டீஸ்பூனாக எடுத்துக்கோங்க குழம்பு மிளகாய்த்தூள். நான் வீட்டில் அரைச்சேன்னு சொன்னேன்ல, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் மீன் குழம்புக்கு போடுற அந்த மசாலாவே போடலாம். அதையும் சேர்த்து தட்டிக்கணும். அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு, உப்பு அதையும் போட்டு இப்போ வந்து நம்ம இந்த தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் இதோடு போட்டு அரைச்சி வச்சோம். அப்போ தான் வந்து தக்காளி வெங்காயம் கூட சேர்த்து அரைச்சோன்னா குழம்பு வந்து கட்டியாக இருக்கும். அது கூட ஒன்றரை டீஸ்பூன் சோம்பும் ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை அவ்வளோத்தையும் சேர்த்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான தண்ணி கலந்து அதுக்கப்புறம் தான் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வச்சு கடைசியில் தான் தாளித்து கொட்டுவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ குழம்பு நல்லா கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்க வேண்டியது என்னதெல்லாம் பார்ப்போம். வதக்கி தாளித்து கொட்டுவோம். குழம்பு முதல்ல நல்லா மசாலா போ வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டு. நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் ஆயில் காஞ்ச உட அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அதில் வந்து கடாயை வச்சு அதில் ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றின பிந்தி நம்ம இறாலை வந்து உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் chicken sixty five powder masala மூணையும் போட்டு விரவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த இறாலை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த பிந்தி நம்ம பார்க்கலாம். இறால் நல்லா வதங்கி வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம பிந்தி குழம்புல கொட்டலாம். சரியா? இப்போ இறால் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக விட்டாலும் இறால் ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த ஸ்டேஜ் கரெக்டு. இப்போ அந்த இறால் வதங்கின எண்ணெயிலேயே அந்த மசாலாவோடையே நம்ம கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கோம். இறால் குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கத்திரிக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள். இறாலும் கத்திரிக்காயும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அந்த வெட்டி வச்சுருக்க கழுவி வச்சுருக்க அந்த கத்திரிக்காயை எல்லாம் சேர்க்குறோம். சேர்த்து இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி அதுக்கப்புறம் குழம்புல சேர்த்தா கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயில் நல்லா வதங்கினா எண்ணெய் கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். நல்லா வதங்க லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். கொஞ்சோண்டு கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு, வேறு எதுவும் வேண்டாம். நல்லா வதங்கின பிந்தி பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இறால் வதக்கின இறாலையும் வதக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்து குழம்புல சேர்த்துட்டேன். இப்போ அதோடு சேர்ந்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தாளித்து கொட்டி இறக்கலாம். இப்போது நம்ம இப்போ நம்ம இறாலும் கத்திரிக்காயும் வதக்கின அதே சட்டியில் தான் நம்ம கூட கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதில் வந்து ஒரு டீ எண்ணெய்லாம் எண்ணெய் பொருள்லாம் சேர்த்து தாளிக்க போகிறோம்னு வாங்க பார்க்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை அதை போடணும். கருவேப்பிலை பொரிஞ்சதும் அதில் வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பொடி வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட பொடி வெங்காயம் இல்லை, அதனால் பல்லாரி வெங்காயம் போட்டு அதையும் வதக்குறேன். கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
இந்த அதே இதில் வந்து திரும்ப திரும்ப அதில் வைக்கிற இது தாளித்து கொட்டிகிட்டு இருக்காளேன்னு நினைக்காதீங்க. அது வந்து அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஒரே குழம்புக்கு தானே யூஸ் பண்ணுறோம், அதனால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடைசியில் போட்டு தாளிச்சிங்கன்னா இறால் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினோடனே இந்த நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளி இதையும் சேர்த்து ஆட் பண்ணுறோம். நல்லா வதங்கி வந்தோடனே குழம்புல ஊற்றி குழம்ப வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடைசியில் போட்டு தாளித்து பாருங்கள், குழம்பு வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மெத்தடில் நான் செஞ்சுருக்க மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்ல வாசனை வருது. வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்போடு நம்ம ஊற்ற வேண்டியதான், மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதை குழம்போட இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்று போல் நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட வேண்டியதான் குழம்ப. சுவையான இறால் குழம்பும் இறாலும் கத்திரிக்காய் குழம்பும் சுவையாக ரெடி ஆகிட்டு, நீங்களும் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சுவையான இறால் குழம்பு எப்படி இருக்குன்னு இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா உங் உங்கள் கெவின் vlogsக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இறால் குழம்பு நீ எப்படி இருக்குன்னு இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் கமகமான வாசனையோடையும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.